Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தாங்க. சுக்கிர பகவான் வந்து பாருங்க 29 ஜூன் 2025 பிற்பகல் 1:56 மணிக்கு ரிஷப ராசியில பெயர்ச்சி ஆகிறார். அப்படி ரிஷப ராசியில பெயர்ச்சியாகக்கூடிய சுக்கிர பகவான் ஜூலை மாதம் 26ஆம் தேதி வரைக்கும் அங்கேயே இருந்து நிறைய நற்பலன்களை, நிறைய அபரிவிதமான நற்பலன்களை நிறைய ராசிக்கு கொடுக்க போறார். புரியுதுங்களா? பொதுவா வந்து பாருங்க, உலகத்துல இருக்க அத்துணை யோகங்களுக்கும் போகங்களுக்கும் செல்வங்களுக்கும் சந்தோஷங்களுக்கும் காரகன் யாரு அப்படின்னா சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பயிற்சி என் சிம்ம ராசி என்னென்ன மாதிரி நற்பலன் தரப்போகுது சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. சிம்ம ராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்கன்னா 3ஆம் பாவத்துக்கும் 10ஆம் பாவத்துக்கும் அவன் தான் அதிபன். அதாவது லார்ட் ஆஃப் 3 and 10. இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்தினோட அதிபன் இப்ப 10ஆம் பாவத்துக்கு வந்து போயிருக்கான், வந்திருக்கான். அதாவது வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான், வந்து போயிட்டார்ல, வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். இப்ப வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால எங்களுக்கு ஏதாவது பிளஸ்ஸா அப்படின்னு கேட்டா இல்ல மைனஸா அப்படின்னு கேட்டா பெரிய லெவல்ல பிளஸ்ன்னு சொல்றதுக்கு இல்ல. இது ரொம்ப பெரிய லெவல்ல மைனஸா அதுவும் கிடையாது. ஆல்ரெடி சிம்மராசி அன்பர்கள் அஷ்டம சனியில இருக்கீங்க. அஷ்டம சனியில இருக்கிறதுனால எல்லாரும் வந்து பாருங்க, ஐயோ நாங்க அஷ்டமத்து சனியில இருக்கோங்க அப்படின்னு வருத்தப்படுறவங்க ஒரு குரூப். இன்னொரு குரூப் அஷ்டமத்து சனியெல்லாம் பெருசா கவலைப்பட வேண்டியதே இல்லை, நம்ம ரொம்ப தைரியமா இருக்கலாம் அப்படின்றது ஒரு குரூப். ஆனா உண்மை என்னன்னா நீங்க தாராளமா தைரியமா இருக்கலாம், சனிக்குன்னு உரிய மரியாதையை கொடுத்து நீங்க தைரியமா இருக்கலாம். இப்ப பொதுவா சிம்மராசி அன்பர்களுக்கு நாங்க சில எச்சரிக்கை பதிவெல்லாம் போட்டிருக்கோம், நானே நிறைய பேசியிருக்கேன். அப்ப அதுல ஒரு சிலர் சொல்லுவாங்க, சிம்மராசியை வச்சு வந்து பாருங்க இந்த ஜோதிடர்கள்லாம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு. நாங்க சம்பாதிக்கிறதுக்கு சிம்மராசி கிடையாது. நாங்களும் எங்களுக்கும் அஷ்டமத்து சனியெல்லாம் வரதானே செய்யும். நாங்க என்ன தேவ பிறப்பா? இல்ல இல்ல, மனுஷ பிறப்பு தானே. இப்ப எங்களுக்கு ரிஷபத்துக்கு அஷ்டம சனி வரும்போது நாங்கெல்லாம் நிறைய கஷ்டப்பட்டோம். புரியுதுங்களா? அந்த ஒரு விஷயம், அந்த ஒரு தாக்கம் கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுக்காக சொல்றது. பொதுவா வந்து பாருங்க, இந்த அஷ்டமத்து சனி அப்படின்னாலே அவன் 5 விஷயத்துல நம்ம கவனம் அப்படின்னு தேவைங்க. ஒண்ணு, சனி என்ன பண்ணுவான் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப பிரியமானவங்க, நமக்கு ரொம்ப நெருங்கினவங்க மூலியமா நம்ம கையிருப்ப புடுங்குவோம். நம்மளும் நம்பி கொடுப்போம், அது திரும்பி வரவே வராது. இது இந்த விஷயத்துல நாங்களே அனுபவப்பட்டிருக்கோம், எங்களோட கிளையன்ட்ஸ் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதனால நீங்க அது கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த பதிவு. புரியுதுங்களா? ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, குடும்பத்துல சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் ஏற்படுத்துவோம், அதை நம்ம ஓவர் கம் பண்ணிக்கலாம். எந்த குடும்பத்துல இல்ல அசிங்கம் அவமானம் இல்லாத குடும்பமே இல்லைங்க, பிரச்சனை இல்லாத குடும்பமே இல்லை. சிலர் சொல்லுவாங்க, ஐயோ எங்க பிள்ளைங்க சூப்பர் பிள்ளைங்க அப்படின்னு. அதெல்லாம் நம்பாதீங்க. பிள்ளைங்க ஒரு நேரத்துல இல்ல ஒரு நேரம் வந்து பாத்தீங்கன்னா காம்ப்ளிகேஷன்ஸ் பண்ணதான் செய்வாங்க. வெளியே தெரியிற பிள்ளைங்க தருதல பிள்ளைங்களா ஆயிடுறாங்க. வெளியே தெரியாம வீட்டுக்குள்ள மூடி வைக்கிற பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்களா இருக்காங்க, தங்கம் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. இதெல்லாம் பில்டப் தானே தவிர எல்லா பிள்ளையும் ஒரு நேரத்துல இல்ல ஒரு நேரம் பெத்தவங்க சொல் பேச்ச கேட்கறது இல்ல. அதனால சிம்மராசி அன்பர்கள் தயவு செஞ்சு அதை நினைச்சுல கவலைப்படாதீங்க. வீட்டுக்கு வீடு வாசப்படி. புரியுதுங்களா?
மூணாவது வந்து பாருங்க, நம்ம வேலை செய்யற இடம் பிரச்சனை, வேலை செய்யற இடத்துல எல்லாருமே அனுபவிக்கக்கூடியதான். இன்னைக்கு நான் ஒரு இடத்துல நல்லா வேலை செய்யறேன், நாளைக்கு இன்னைக்கு இந்த சேனலுக்கு நான் கொடுக்குறேன், நாளைக்கு இந்த சேனலுக்கும் எனக்கும் பகையாகல, நான் கொடுக்காம போகலாம். சோ எல்லாருக்கும் வந்து பாருங்க, வேலை செய்யற இடத்துல நம்மளுக்கு நேரம் சரியில்லைன்னு போது ஒரு சில காம்ப்ளிகேஷன்ஸ் வரும் தான், இதுவும் சாதாரணம், நம்மளால ஓவர்டேக் பண்ண முடியும். நாலாவது வந்து பாருங்க, நம்மளுக்கு சுத்தி, அதாவது நம்மளோட நெய்பர்ஸ், இதுவும் வந்து சகஜம்தான். நம்ம நல்லா இந்த காலம் வந்து பாருங்க, நம்ம நல்லா இருந்தாலும் நம்மள பிடிக்காது, நம்ம தாழ்ந்தாலும் பிடிக்காது. அப்படிதான் எதிர் வீட்டுக்காரங்க பக்கத்து வீட்டுக்காரங்க கடைசி வரைக்கும் நம்ம கூட வரப்போறது இல்ல, நம்ம கட்டின பொண்டாட்டியே நம்ம கூட வரைக்கும் வரப்போறது இல்ல. புரியுதுங்களா? பட்டினத்தார் ஒரு பாடல் சொல்லியிருப்பார், அந்த பாடல் கதை தான். ஓகேங்களா? அதனால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை பெருசா கவலைப்பட வேண்டாம். ஆரோக்கியத்துல மட்டும் கவனம் வச்சுக்கோங்க. இந்த அஞ்சும் வந்து சனி ஏற்படுத்துவார், ஆனா எதுக்கும் கவலைப்படாதீங்க. Everything is possible. நம்ம தைரியமா இருக்கும், தன்னம்பிக்கையா இருக்கும் அப்படின்னா நம்ம பாட்டு நம்ம ஓடிட்டே இருக்கலாம். அதுக்கும் மேலங்க சனிக்கு ரொம்ப பிரியமான ஒண்ணு இருக்கு. நம்ம உழைச்சிட்டே இருந்தோம்னா சனி பெரிய லெவல்ல கெடுக்கவே மாட்டாங்க. இது நம் பல ஆயிரம் அன்பர்கள் கிட்ட பார்த்த ஒரு விஷயம். நான் சொல்லிட்டே இருப்பேன், உழ, நீ பாட்டுன்னு உழ, சனி கெடுக்க மாட்டான். உழைச்சிட்டே இருந்தா பெரிய லெவல்ல கெடுக்க மாட்டான். ஆனா கொஞ்சம் ஆணவம் எடுத்தோம்னா தட்டி விட்டுருவான் தலையில. அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கும் மேல இப்ப சுக்கிரன் 10ஆம் பாவம், இது ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க. சனி கொடுக்கறத விட இவர் ஒண்ணும் கெடுக்க மாட்டார். என்ன பண்ணுவாரு அப்படின்னா, வேலை செய்யற இடத்துல ஒரு லைட் காம்ப்ளிகேஷன்ஸ் ஏற்படுத்த, ரொம்ப சிம்பிள். அது சனியும் ஏற்படுத்த போறான், இவரும் ஏற்படுத்த போறாரு. அப்ப என்ன இவரும் ஏற்படுத்த போறாரு. அப்ப நம்ம என்ன பண்ணோம், ரொம்ப சிம்பிள். வேலை செய்யற இடத்துல சனியும் சில காம்ப்ளிகேஷன்ஸ் ஏற்படுத்த போறாரு, 10ஆம் பாவத்துல இருக்க சுக்கிரனும் லைட்டா காம்ப்ளிகேஷன்ஸ் ஏற்படுத்தும். அப்ப ரொம்ப சிம்பிள். நம்ம என்ன பண்ணோம், வேலை செய்யற இடத்துல நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு. வாய்க்கு ஒரு பெரிய சிப்பு போட்டுட்டு அமைதியா பொறுமையா நிதானமா இதுவும் கடந்து போகும் அப்படின்னு செயல்பட்டோம் அப்படின்னா everything is possible. Everything வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளா போயிடும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, என்னதான் இருந்தாலும் நம்ம ஏதாவது பரிகாரம் அப்படின்றது சொல்லதானே செய்வாங்க. அது என்ன பரிகாரம் அப்படின்னா, இப்ப வியாபாரம் பண்றவங்க, தொழில் நடத்துறவங்க லைட்டா வந்து அப்டக்கிள்ஸ் அப்படின்றது இருக்கும், சின்ன சின்ன தடங்கள், அவ்வளவுதான், பெரிய லெவல்ல இல்ல. இதுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு பரிகாரம் இருக்குங்க. என்னன்னா, நான் முதலே சொன்ன மாதிரி நீங்க பாட்டுன்னு உழைங்க, யார பத்தியும் கண்டுக்காதீங்க. நேரம் நல்லா இல்ல அப்படின்னும் போது 10 மடங்கு உழைக்கணும், 10 மடங்கு உழைக்க ரெடி ஆயிடுங்க. சனி ஒண்ணுமே பண்ண மாட்டான், வாரி கொடுத்துருவான். ஐயோ இந்த பிள்ளை பயங்கரமா உழைக்குதுப்பா, விதி இருந்தாலும் சரி விதி இல்லாட்டியும் சரி இந்த பிள்ளைக்கு நம்ம நல்லது செஞ்சிடணும்ப்பா அப்படின்னு செஞ்சுட்டு போயிடுவோம். புரியுதுங்களா? இருந்தாலும் பரிகாரம் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொல்ல செய்யலாமா அப்படின்னு கேட்டா, இந்த மாதம் வரைக்கும் முடிஞ்சா சாத்வீக உணவு முறை அப்படின்றத நீங்க கடைபிடிங்க. முடிஞ்சா நம்ம வந்து கவுச்சியே சாப்பிடக்கூடாது, அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் சொல்லல. முடியும் அப்படின்னா அசைவம் சாப்பிடாம சாத்வீக உணவு முறை அப்படின்னா வந்து பாருங்க, அதுல வந்து பூண்டு சேர்த்த மாட்டாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வெங்காயம் சேர்த்த மாட்டாங்க. பூண்டு வெங்காயம் கூட நீங்க சேர்த்துக்கலாம். நான்வெஜ் சாப்பிடாம நீங்க மெயின்டைன் பண்றீங்க அப்படின்னா நிறைய நல்லது நடக்கும். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, எனக்கு சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்னு நல்ல தெளிவா முழுசும் வந்து முழு ஜோதிட ஆலோசனை பெற்றிருக்கணும் அப்படின்னா, நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். வாழ்த்துக்கள்.